ஆங்காங்கே இருக்கக்கூடிய நெருங்கி வாங்க. சப்புக்கு முன்னுக்கு வாங்க, பிரிஞ்சிருக்காதீங்க, முன்னுக்கு வாங்க. சப்புகளை பூர்ணப்படுத்தும். மஜ்மால ஒழுக்கம் சப்புகளை பூர்ணப்படுத்துறது. பின்னுக்கு உட்காராம, சாஞ்சி உட்காராம முன்னுக்கு வாங்க. வயசாளிங்க இருக்கிற விஷயம் வேற, நல்ல வாலிபர்கள், தெம்புள்ளவர்கள் சப்புகளை பூர்த்தி செஞ்சால் பின்னால் வரக்கூடியவர்களுக்கு லேசாக. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه الأبرار، وبعد، ويا عباد الله، اتقوا الله العظيم عز وجل وأطيعوه. فالله تعالى يقول وهو أصدق القائلين: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. صدق الله العزيز الحكيم. وقال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் கருணையும் சலாமும் நிறைந்த வந்தனமும் அகிலத்துக்கோர் அருட்கொடையாய் வந்துதித்த தாஜுல் மதீனா முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதிலும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அணுகும் அசையாது எடுத்து நடந்த அருமை சஹாபாக்கள், தாபிஊன்கள், வதபஉ தாபிஈன்கள், யுகமுடிவு நாள் வரைக்கும் இம்மண்ணகத்திலே தோன்றி மரணிக்கின்ற அனைத்து முஃமின்கள், முஸ்லிம்கள் யாவரிலும் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. புனித ஜும்ஆவின் கடமையை பெரிதென மதித்து அல்லாஹ்வின் அருள் சுரக்கும் அவனது அருளகத்தில் இறை இல்லத்தில் வந்து குழுமியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, எப்பொழுதும் எச்சந்தர்ப்பத்திலும் எந்நிலையிலும் எல்லா நேரங்களிலும் படைத்த இறைவன் ஒருவனை அஞ்சி நடக்குமாறு முதற்கண் அடியேனுக்கும் அடுத்தாமையாக உங்களுக்கும் வசியத்தென்னும் நற்போதனை புரிகின்றேன், சான்று பகர்கின்றேன். அன்பு நிறைந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குறுகிய வாழ்நாள் கொடுக்கப்பட்ட நாம் சீரிய நேரிய நல்வழிகளை பெற்று வாழ்வதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுத்தமான சத்தியமான யாராலும் எவராலும் சந்தேகிக்க முடியாத ஒரு மார்க்கத்தை தந்திருக்கின்றான். அந்த தீன் இஸ்லாத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித வாழ்வுக்கு எவைகள் தேவையோ அனைத்தையும் பூர்ணப்படுத்தியிருக்கிறான். தொழுகை மட்டுமல்ல, நோன்பு மட்டுமல்ல, ஜகாத்து மட்டுமல்ல, மனித வாழ்வோடு சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களையும் பூர்ணப்படுத்திய மார்க்கம்தான் நம்முடைய இஸ்லாம். அதிலே ஆட்சி செய்கின்ற முறை சொல்லப்பட்டிருக்கிறது, வியாபாரத்திலே முறை சொல்லப்பட்டிருக்கிறது, கொடுக்கல் வாங்கக்கூடிய முறை கூறப்பட்டிருக்கிறது, மனிதர்கள் குடும்ப வாழ்க்கையின் வழிகாட்டல்கள் கூறப்பட்டிருக்கின்றன. மனிதனது பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள எல்லா விடயங்களையும் உள்ளடக்கிய மார்க்கம்தான் நம்முடைய தீன். அந்த வகையில் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தான் திருமணம் முடித்து வாழுகின்ற பொழுது தனது மனைவி எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், கணவன் எவ்வாறு தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சில முறைகளை போதிக்கின்றது. அந்த முறைகளை பேணி ஒருவர் நிக்காஹ் செய்வாரேயானால், திருமணம் முடிப்பாரேயானால், குர்ஆன் தெளிவாக சொல்கிறது, யுக்னிஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி வல்லாஹு வாசிஉன் அலீம். திருமணம் ஆகாத வாலிபர்கள் அவர்கள் ஏழைகளாக இருந்தாலும் கூட நன்னோக்கத்தில் திருமணம் செய்கின்ற பொழுது அல்லாஹ்வும் ரசூலும் கூறுகின்ற முறை பிரகாரம் ஒரு திருமண தெரிவு அமைகின்ற பொழுது அல்லாஹ் அந்த நறுமண வாழ்க்கைக்கு பிறகு வாழ்க்கையில் ஒரு செழிப்பை ஏற்படுத்துகிறான். அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, அந்த வகையில் திருமண தெரிவென்று ஒன்று வந்துவிட்டால், அதன் தகவல்கள் திரட்டப்பட்டு விட்டால், அதன் உண்மை தன்மைகளை ஊர் ஜமாத்தார்களாகிய பொறுப்புதாரிகளாகிய அவர்கள் உண்மையாக எடுத்துரைப்பது அவர்களின் தாராள கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதனுடைய குறையை மறைக்குமாறு இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. ஒரு மனிதனை மானபங்கப்படுத்துவதை இஸ்லாம் வன்மையாக கண்டித்திருக்கிறது. இவ்வாறு அடுத்தவனுடைய மானத்தையும் மரியாதையும் பாதுகாக்குமாறு சொன்ன இஸ்லாம் ஒரு கட்டத்தில் அம்மனிதனுடைய குறையை வெளிப்படுத்துவதற்கு இஸ்லாம் நன்மை பயக்குகின்றது. அதனை வெளிப்படுத்துவது கட்டாய கடமை என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் ஒரு மணமகனுக்கோ மணப்பெண்ணுக்கோ திருமணம் பேசப்படுகின்ற பொழுது அவருடைய தகவல்கள் திரட்டப்பட்டு விட்டால், அவர்கள் தீவிர விசாரிக்கப்பட்டு விட்டால், அவர்களிடம் இருக்கக்கூடிய உண்மையான குணாதிசயங்களை என்ன நோய் இருக்கிறதோ, என்ன ஹராமான தொடர்பு இருக்கிறதோ, என்ன அல்லாஹ் விரும்பாத செயற்பாடுகள் இருக்கிறதோ, அவைகளை உண்மையாக எடுத்துரைப்பது அந்த பொறுப்புதாரிகளுடைய நிர்வாகத்துடைய மிகப்பெரிய ஒரு கடமைப்பாடாக காணப்படுகிறது. இல்லை, திருமணம் முடித்ததற்கு பிறகு சரி வருவான், இவன் திருமணம் முடித்து திரிந்து விடுவான் என்று இல்லாத குறைகளை எல்லாம் மறைத்து, அவருடைய நோய்களை மறைத்து, அவர் நல்லவர் என்று ஒப்பந்தம் செய்து அத்திருமணம் நடாத்துவதற்கு நடைபெறுவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பாக இருப்பீர்களே ஆனால் அத்தம்பதிகள் மனமுடித்து பிரிந்து வாழுகின்ற பொழுது அவருடைய சாபத்துக்கும் கோபத்துக்கும் நீங்களும் ஆளாகுவீர்கள் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, அதனால் தான் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் எனக்கு உசாமா, அம்ர் இப்னு ஜஹல் எனப்படுகின்ற இருவரையும் திருமணம் பேசி வந்திருக்கிறார்கள். எனவே இவர்களை பற்றிய உண்மையான தகவல்களை தரலாமா என்று கேட்க அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பதிலளித்தார்கள் தெரியுமா? அருமையானவர்களே, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தில் சிறந்தவர்கள். அடுத்த மனிதனுடைய மானத்தை மரியாதையை பாதுகாப்பதில் நமக்கு ஒரு உதாரண புருஷராக திகழ்ந்தவர்கள். அந்த அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இந்த நாயக தோழிக்கு எப்படி பதில் வைத்தார்கள் தெரியுமா? பாத்திமாவே, அம்மா உசாமா பதர்ராவும், நீர் வேண்டி வந்திருக்கக்கூடிய இந்த உசாமா இருக்கிறாரே, இவர் ஒரு வணக்கசாலிதான், இவர் ஒரு இபாதத்தாளிதான், இவர் ஒரு இஸ்லாமிய உன்னத தியாகிதான். ஆனால் இவர் மிகவும் ரோஷம் கொள்ளக்கூடியவர், இவர் மிகவும் கோபம் கொள்ளக்கூடியவர், கண்டதற்கெல்லாம் இவர் கன்னத்தில் அறையக்கூடியவர் என்று ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையின் யதார்த்த நிலையை கருத்தில் கொண்டு அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாலிபரை தடை செய்தார்கள் என்றால், அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, இன்றைய விவாகரத்துக்கு மிக முக்கிய இடம் வகிப்பது தன்னை நம்பி வருகின்ற பெண்ணுக்கு அங்கே கண்டவாறு அடிப்பது, அவர்களை உதைப்பந்து போன்று பயன்படுத்துவது, சில்லற பிரச்சனைகளுக்காக வேண்டி, சிறிய சிறிய விடயங்களுக்காக வேண்டி இன்று தந்த சொந்த மனைவி எட்டி உதைக்கிறார்கள்.
அவர்களை தகராறு பண்ணுகிறார்கள். அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, இதனால் எத்தனையோ பெண்கள் தனது எண்ணல் கம்பியை பிடித்த வண்ணம் நான்கு சுவர்களுக்கு மத்தியில் ஒளிந்து தனது கணவனின் நடாவடித்தனத்தை, இவனுடைய அநியாயத்தை யாரிடம் முறையிடுவது, யாரிடம் எத்தி வைப்பதென்று செய்வது அறியாது மனநோயாளிகளாக இருக்கிறார்கள். எத்தனையோ இளம் பெண்கள் இன்று எத்தனை துன்பத்தாலும் துயரத்தாலும் அவர்கள் துடித்து போய் நிற்கிறார்கள். கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். இன்று புற்றுநோய் வைத்தியசாலை எடுத்து நோக்கினால் அநேகமான பெண்களை பார்த்தால் மார்பகத்திலே கட்டி, நெஞ்சிலே கட்டி, முதுகிலே கட்டி, அந்தரங்கத்தை அலசி ஆராய்ந்து பார்த்தால் இந்த கணவன்மார்கள் கொடுத்த வதைகள், அடித்த அடிகள், செய்த அநியாயங்கள். அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, இஸ்லாம் என்றால் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? தொழுவது மட்டுமல்ல இஸ்லாம், சமூக சேவையாளனாக இருக்கட்டும். ஆனால் முழு உலகம் துஆ செய்து அள்ளி கொட்டினாலும் எவர் தனது மனைவியுடைய பார்வையில் அநியாயக்காரனாக துரோகியாக காணப்படுகின்றானோ அவன் அல்லாஹ்வுடைய பார்வையிலே மிகவும் கெட்டவன், மிகவும் மோசமானவன் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, உபதேசம் கேட்டு வந்த நாயகம் தோழிக்கு அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? பாத்திமாவே, அம்மா உசாமா பதர்ராவும், நீர் வேண்டி வந்திருக்கக்கூடிய, யாராவது கேள்வி கேட்டு வந்திருக்கக்கூடிய இந்த உசாமா இருக்கிறாரே, இவர் உனக்கு வாழ்வதற்கு பொருத்தமானவர் அல்ல. இவர் மிகவும் ரோஷம் கொள்ளக்கூடியவர், மிகவும் கோபம் கொள்ளக்கூடியவர். இரண்டாவது சொன்னார்கள், அம்மா அம்ரிப்னு ஜஹல், அம்ரிப்னு ஜஹல் இருக்கிறாரே, இவர் ஒரு நற்குணம் உள்ளவர் தான், இவர் ஒரு பொறுமையானவர் தான். ஆனால் இவர் திருமணம் முடித்து வாழ்க்கை ஒழுக்குவதற்கு சக்தி இல்லாதவர், அதற்குரிய தகமைகள் சம்பாத்தியம் குறைந்தவர் என்று ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்ட அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாலிபரையும் தடை செய்திருக்கிறார் என்றால், அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று குடும்ப வாழ்க்கைக்கு தனது குடும்ப வாழ்வு சீராக சிறப்பாக தொடர்வதற்கு ஒரு கணவனிடம் காணப்பட வேண்டிய, மணமகனிடம் காணப்பட வேண்டிய முக்கியமான ஒன்றுதான், அங்கே ஆளுமை இருக்க வேண்டும், சமாஜம் இருக்க வேண்டும். இன்று பணம் இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, எல்லா பட்டங்களும் இருக்கிறது. ஆனால் அந்த மாப்பிள்ளைக்கு சமாஜம் என்பது கிடையாது, மனித புழக்கம் என்பது கிடையாது, குடும்ப உறவு என்பது கிடையாது. எத்தனையோ இளம் வயது பெண்களை எடுத்து நோக்கினால் கண்ணீர் மல்க கூறுகிறார்கள், நான் மணம் முடிப்பதற்கு முன்பு உல்லாசமாக இருந்தேன், சுதந்திரமாக இருந்தேன். இன்னாரை திருமணம் செய்ததற்கு பின்னால் எனது கணவன் வீட்டுக்கு சென்று, எனது தாய் வீட்டுக்கு சென்று 3 வருடங்கள் ஆகின்றன. குடும்ப வைபவத்திலே கலந்து கொண்டு 5 வருடங்கள் ஆகின்றன என்று சமாஜம் இல்லாத, மனித புழக்கம் இல்லாத, குடும்பங்களை அணுகி நடக்காத எத்தனையோ மாப்பிள்ளைமார்களை, எத்தனையோ கணவன்மார்களை பார்க்கிறோம். அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, வாழ்வென்றால் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? சொத்தல்ல, பணமல்ல, பதவி அல்ல, பட்டமல்ல, குடும்ப உறவுகள் பேணப்பட வேண்டும், மனித புழக்கம் இருக்க வேண்டும். இன்று சில வாலிபர்களை காட்டு பூச்சிகள் போன்று வளர்த்து வைத்திருக்கிறார்கள். தனது மனைவிக்கு ஒரு பெண்ணோர் வாங்குவதாக இருந்தாலும் அல்லது ஒரு பாதரட்சை எடுப்பதாக இருந்தாலும் அங்கே தாய் அனுமதிக்க வேண்டும், தந்தை அனுமதிக்க வேண்டும் என்று இரவல் புத்தியோடு வாழக்கூடிய, கிணற்று தவளை கொண்டு வளர்க்கப்பட்டிருக்கக்கூடிய எத்தனையோ இளம் வாலிபர்களை பார்த்து வருகிறோம். அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று காதி கோர்ட்டுகளிலே விவாகரத்துக்கு முக்கிய இடம் வகிப்பது இன்று சமாஜம் இல்லாமல் இருப்பது. தனது பெண்களுக்கு கண்டறிந்தவாறு காலாலும் கையாலும் உதைத்தெறிவது இது இஸ்லாமிய வாழ்க்கைக்கு அருவருக்கத்தக்க செயல், விவாகரத்தின் பக்கம் இட்டு செல்லக்கூடிய செயல். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமை பெரியவர்களே, சகோதரர்களே, திருமணம் என்றால் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? கடையில் வாங்கப்படுகின்ற ஒரு சாமான் அல்ல. அருமையானவர்களே, மௌத்து வரைக்கும் சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக தொடர வேண்டிய ஒரு உன்னத இபாதத், அல்லாஹ் விரும்புகின்ற ஒரு இறைவணக்கம் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. எனவேதான் அந்த திருமண தெருவிலே நாம் பார்க்கப்பட வேண்டிய மிக முக்கியமான மற்றும் ஒன்றுதான் மாமா மாமிகளையும் ஆராய்வது. ஏனென்றால் திருமணம் முடித்ததற்கு பிறகு தனது கணவனோடு இருக்கின்ற நேரத்தை விட அந்த பெண் அநேகமாக இருப்பது அந்த மாமா மாமிகளோடு தான். அவருடைய குணம் எப்படி, மனம் எப்படி, நடத்தை எப்படி என்று அவைகளும் பார்க்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் காதி கோட்டோடு தொடர்பிருப்பதனால சொல்கிறேன், அநேகமான சில இளம் யுவதிகளை பார்த்தால் வாழ்வதற்கென்று அழகான ஜோடிகள், பொருத்தமான ஜோடிகள், வாழ்வதற்கென்று உணர்வு இருக்கிறது, சேர்ந்து நடப்பதற்குரிய ஆர்வம் இருக்கிறது. ஆனால் இந்த கிழட்டு பருவத்தை அடைந்த இந்த மாமா மாமிகள் வாழ விடுகிறார்கள் இல்லை, வாழ்வதற்கு வழிவகுக்கிறார்கள் இல்லை. ஏதோ முதலாம் இரண்டாம் வகுப்பு புற்றூல் ரேசன் போன்ற பிரச்சனைகளுக்காக வேண்டி, அதே போன்ற பிரச்சனைகளுக்காக வேண்டி இன்று கூறுவது என்ன தெரியுமா? உனக்கு முடியாவிட்டால் விட்டுட்டு வா, மற்றும் ஒரு வாழ்க்கை அமைத்து தருகிறேன் என்று ஜாகிலியா குணம் பிடைத்த எத்தனையோ பெற்றோர்களை பார்க்கிறோம். அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, காதி கோட்டுகளிலே சார பாம்புக்கு லாமண்ணை பிடித்தது போல வெறி பிடித்து ஆடுவது, துள்ளி குதிப்பது, இப்படிப்பட்ட மார்க்கம் இல்லாத மாமா மாமிகளையும் பார்த்து வருகிறோம். அன்பார்ந்தவர்களே, உங்களது வாழ்க்கையில் நடைபெற்ற சுவாரஸ்யமான சம்பவங்களை, நல்ல அனுபவங்களை சொல்லிக் கொடுத்து ஒன்று சேர்க்க வேண்டிய மாமா மாமிகள் விவாகரத்துக்கு இன்று காரண கர்த்தாக்களாக இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் மௌத்தை சிந்திக்க வேண்டும், கபருடைய வாழ்க்கையை சிந்திக்க வேண்டும். அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, திருமண தெருவிலே மாமா மாமிகள் பார்க்கப்படுவது போல இன்று சீவி மட்டுமல்ல, பயோடேட்டை மட்டுமல்ல, மெடிக்கல் ரிப்போர்ட்டும் ஆராயப்பட வேண்டிய ஒரு காலம். ஏனென்றால் காதி கோட்டுகளிலே அநேகமாக பார்க்கப்படுகின்ற ஒன்றுதான் சில யுவதிகளுக்கு, சில இளம் தம்பதிகளுக்கு, அதாவது இழப்பு, அதாவது சிறிய சிறிய பருவத்தை வயதை அடைந்த ஜோடிகளை பார்த்தால் விவாகரத்து கொடுக்கப்பட்டு இத்தாவுடைய சட்டம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அந்த பெண்ணோ கண்ணீர் மல்க மல்க சொல்கிறார், ஹஸ்ரத், எனக்கு இத்தா வாஜிப் இல்லை, எனக்கு இத்தா கடமை இல்லை. அதிர்வோடு கேட்கப்பட்டால், நான் திருமணம் முடித்து 6 மாதங்கள், திருமணம் முடித்து 1 வருடங்கள், ஆனால் இவனுக்கு நான் மனைவியாக மாறவில்லை, இவன் எனக்கு அதாவது கணவனாக மாறவில்லை, இவன் ட்ரக்ஸுக்கும் போதைப் பொருட்களுக்கு ஆளாகி நரம்புகள் எல்லாம் சத்துமடைந்து வாழ்க்கையொன்ற சக்தியற்றவனாக இருக்கிறான் என்று இன்று எத்தனையோ பெண்கள் கண்ணீர் மல்க கூறுகிறார்கள் என்றால், அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, மெடிக்கல் ரிப்போர்ட் ஆராயப்பட வேண்டிய ஒரு காலம். இன்று நாம் பார்த்து வருகிறோம், மாற்று மத, அதாவது நசாராக்களுடைய அந்த நசாரா இனத்திலே இன்று டிவோர்ஸ்கள் குறைவாக காணப்படுகிறது. எமது முஸ்லிம் சமூகத்திலே இன்று அநேகமான டிவோர்ஸ் உருவெடுக்க காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் திருமணம் நடைபெறுவதற்கு முன்பு ஒரு கவுன்சிலிங் வைக்கப்பட்டு திருமண வாழ்க்கையை பற்றி 6 மாத பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு அதனுடைய சர்டிபிகேட், அதனுடைய சான்றிதழ் பெறப்பட்டதற்கு பிறகுதான் அங்கே நிக்காஹ் நடாத்தப்படுகிறது, ரெஜிஸ்டர் ஊர்ஜினப்படுத்தப்படுகிறது. அருமையானவர்களே, நாம் இன்று எங்கே இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? காதி போட்டு வந்ததற்கு பிறகுதான் கவுன்சிலிங்கை பற்றி சிந்திக்கிறோம், மார்க்க விவகாரங்களை பற்றி சிந்திக்கிறோம், திருமண வாழ்வை பற்றி ஆராய்கின்றோம். அருமையானவர் தெரியும். ஆனால் இருவரும் அனைத்து கோர்சுகளை முடித்து கோல்ட் மெடல் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய பார்வையிலே கணவன் என்றால் யார் என்பது அறிவு கிடையாது, மனைவி என்றால் யார் என்ற அறிவு கிடையாது என்றால் படித்த அனைத்து படிப்புகளும் கூலம் குப்பைகள், உதவா கரைகள் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, அசலான நிக்கா, யதார்த்தமான நிக்கா என்ன தெரியுமா? ஊரை கூட்டி, உலகத்தை கூட்டி, ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான உலமாக்கள், புத்திஜீவிகள், துறை சார்ந்தவர்களை எல்லாம் அழைத்து பள்ளி வாயிலே பிரமாண்டமான அமைப்பிலே இந்த முறை கூடாது என்று சொல்லவில்லை, ஹராம் என்று சொல்லவில்லை. பள்ளியில நிக்காஹ் நடாத்தப்படுவது வரவேற்கத்தக்க விடயம்தான், பாராட்டத்தக்க ஒரு விடயம்தான். ஆனால் பள்ளியிலே நிக்காஹ் நடைபெறுகிறது. அனைத்து உலமாக்களும் புதுமகனுடைய மாப்பிள்ளையின் கையை பிடித்து பாரக்கல்லா என்று சொல்கிறார், ஹையாக்கல்லா என்று சொல்கிறார். ஆனால் அந்த மாப்பிள்ளை அசரோடு சென்றதற்கு பிறகு அவர் பள்ளிக்கு வருவது ஜும்மாவுக்குத்தான் அல்லது பெரும் ரமதான். உங்களது மணமகனை நிக்காஹ் செய்வதற்கு முன்பு 2 மாத தஅவா பணியை அனுப்பி அவர்களுக்குரிய மார்க்கத்தை படித்துக் கொடுங்கள். 5 நேர தொழுகையில பயிற்சி, தஹஜ்ஜுத் தொழுகையில பயிற்சி, துஆ தொழுகையில பயிற்சி, வாழ்க்கைக்கு தேவையான அந்த நிக்காஹுடைய சட்டங்களை படித்துக் கொடுப்பதில் அவர்களுக்கான ஏற்பாடு. ஆனால் தனது மகளை ஒரு ஆலிமாட்ட அனுப்பி 4 மாத இஸ்லாமிய கோர்ஸ் ஃபாலோ பண்ணுவதற்கு வக்கில்லாத பெற்றோர்கள், பாக்கியமற்ற பெற்றோர்கள். அருமையான சகோதரர்களே, பெரியவர்களே, எதை செய்ய வேண்டுமோ, எதற்கு முன்னுழைப்பு செய்ய வேண்டுமோ அதனை மறந்து எதற்கோ முதலிடம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிக்காஹ் என்று சொல்வது வாழ்க்கையில் இனிக்கும் வாழ்க்கை வேண்டும். அருமை பெரியவர்களே, சகோதரர்களே, திருமணம் முடித்துக் கொடுக்கிறீர்கள், பல லட்சக்கணக்கான ரூபாக்களை செலவிட்டு அந்த திருமண விழாக்களை செய்கிறீர்கள். வாழ்க்கையை தொடர வேண்டும் என்றிருந்தால் அருமையான கணவன்மார்களே, உங்கள் மனைவியோடு இருக்கக்கூடிய அன்புக்கும் ஆதரவுக்கும் அடையாளம் அவர்களுக்கு ஸ்மார்ட் போனை வாங்கி மூலமாக உலகத்துடைய ஆசைக்கு அவர்கள் அடிமையாகி அதற்கு நீங்கள் இன்வால்வ் ஆகிவிட்டால் நாளை காதி கோர்ட்டில் இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலை உருவாகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பாருங்கள், மாமா மாமிகளை பாருங்கள், மெடிக்கல் ரிப்போர்ட்டையும் பாருங்கள், மார்க்க விவகாரத்துக்கான முதலிடம் கொடுங்கள். அப்படிப்பட்ட அறிவுரைகளை, வழிகாட்டல்களை பேணி ஒரு திருமணம் நடக்குமேயானால் அருமையானவர்களே, அந்த வாழ்க்கை தான் செழிக்கும். அது ஜொலிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. எனவே தான் அநேகமான ஜோடிகள் காதி கோர்ட்டுக்கு வருகிறார்கள். காலையில் தொழுவீர்களா என்றால் நான் ரமதானுக்கு தொழுகிறேன், நான் ஜும்மாவுக்கு தொழுகிறேன். அருமையானவர்களே, கணவன் மனைவிக்கு மத்தியில் தொழுகை இல்லை என்று சொன்னால் நீங்கள் காதி கோர்ட்டுக்கு போனால் என்ன, பள்ளி வாயிலுக்கு போனால் என்ன, போலீஸ் நிலையத்துக்கு போனாலும் அதற்குரிய தீர்வு காண முடியாது. தன்னிடம் மார்க்கம் பேணப்படாத வரையில், வீட்டிலே இஸ்லாமிய சூழல்கள் உருவாக்கப்படாத வரையில், காதியாரினாலேயோ எந்த ஒரு பொறுப்புதாரினாலேயோ பள்ளி தலைவரினாலேயோ அதற்கு தீர்வு காண முடியாது. எனவே அல்லாஹ் கூறுகின்ற அல்லாஹ் எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக.